என்ன மக்களே, சபரிநாதனை காலையிலே எல்லாரும் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. ஒரு பக்கம் அரோரா, இன்னொரு பக்கம் கெமி, இன்னொரு பக்கம் வியானா. மனுஷனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கிடையில் சந்தில் சிந்து பாயிற மாதிரி பார்வதி வேற. அடங்கொய்யால பாவண்டா அந்த மனுஷன், தலைவர் பதவியில் இருக்கிறது ஒரு குத்தமாடா, தெரியாமல் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, அந்த வார்த்தைக்கடா இவ்வளோ தூரம் சண்டை போடுவீங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னா எங்களுடைய சேனலுடைய க்ரோத் வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுப்போம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு சபரிநாதன் அவர்கள் அரோரா கிட்ட ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காப்புல. அந்த வார்த்தை கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது, ஒரு நல்ல வார்த்தை தான். ஸோ என்ன அப்படின்னா, நேற்றுக்கு குளிக்கும்போது கொஞ்சம் சில பல குளறுபடிகள்லாம் நடந்திருக்கு. சரி, அதனால் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், யார் முதல்ல வராங்களோ அவங்க போய் குளிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதன் சொல்லிட்டாப்புல. ஆக்சுவலாக ஆர்டர் என்ன அப்படின்னா, திடீர்னு வந்து கேட்குறாங்க, ஒருத்தர் வந்து ப்ரஷ் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லை தண்ணியை பிடிச்சிட்டு வச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் டே நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்டா, பரவாயில்ல நான் போய் பாத்திங் வந்து பண்ணிட்டு வந்துட்டடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சரி போப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் நம்ம சபரிநாதன் என்ன பண்ணிட்டாருன்னா, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான் இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு அரோரா கிட்ட. ஓகேங்களா? இப்போ காலையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதன் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்காரு, தண்ணியை வந்து பிடிச்சி வச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் வந்து கெமி வந்து உள்ளர போகிறாங்க. உள்ளர போய் குளிக்கிறதுக்காக போகும்போது சபரிநாதன் சொல்கிறாரு, கெமி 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 இருங்க கெமி, நான் வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக சொன்ன ஒரு விஷயம். உடனே கெமிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. அந்த நேரத்தில் அரோரா சிங்க்லர் வந்து உள்ளர வராங்க. அரோரா சிங்க்லர் உள்ளர வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமி வந்து சொல்கிறாங்க, ஏம்மா நீ வந்து சபரிநாதனை உள்ளே போக சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொன்னீங்க, நீங்கள் போய் குளிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதன் சொல்லியிருக்காப்புல. ஸோ இதுக்கப்புறம் அதுதான் ஃபாலோ பண்ணுமா, யார் முதல்ல வராங்களோ அவங்க வந்து குளிக்கிறதுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு சபரிநாதன் அப்படின்ற மாதிரி அரோரா சிங்க்லர் வந்து சொல்கிறாங்க. உடனே கெமிக்கு வந்து பயங்கர ஷாக்கு. அது எப்படி நீங்கள் வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் அப்படின்னு வந்து சொல்லலாம், அப்பப்போ இஷ்டத்துக்கு வந்து உள்ளர போகிறவங்களாம் இருக்காங்க, திடீர்னு வந்து கேட்டு மச்சான் நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வரவங்களும் வந்து இருக்காங்க. இருக்கிறதே இத்தனை பாத்ரூம் மட்டும்தான், ஆனால் இதில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ணிக்காமல் ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ்னா என்ன அப்படின்ற மாதிரி கெமி அவர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வியானா இருக்காங்க இல்லையா, வியானா கிட்டே இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. மனசு சபரிநாதன் குளிச்சுட்டு பெட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம வியானா வந்து உள்ளர வராங்க. ஸோ உள்ளர வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்களாமே, ஏதோ ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னீங்களாமே, இந்த ரூல்ஸ் எல்லாம் எங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது, ஏன் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சபரிநாதன் கிட்ட வியானா வந்து கேட்குறாங்க. அரோராவும் அங்கே தான் வந்திருக்காங்க. அரோரா வந்து கேட்குறாங்க, ஏன்பா நீ தானே நேற்றுக்கு வந்து ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தேன், அதை வந்து கெமிக்கிட்ட நான் சொன்னேன், ஆனால் கெமி ஒரு மாதிரி ஆகுறாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வியானா வந்து கேட்ட உடனே ஓகே இந்த பிரச்சனை வந்து பெருசாகுது போல அப்படின்னு சொல்லி சபரிநாதன் வந்து ரெஸ்ட் ரூம் கிட்டே போகிறாப்புல. போனால் கெமி வந்து நிற்கிறாங்க, வியானா வந்து இருக்காங்க. ஸோ அப்போ வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, கெமி வந்து பயங்கரமாக காண்டாயிட்டாங்க அந்த ஒரு விஷயத்துக்கு. அவ்வளோ காண்டு ஆக வேண்டிய அவசியமே இல்லை, ஆனால் இதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கெமி வந்து ஒரு ஃபைட் எடுக்கிறாங்க பார்த்தியா, எப்பா சின்ன புள்ளத்தனத்துலேயும் ரொம்ப சின்ன புள்ளத்தனமாக வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிநாதன் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் அந்த மாதிரி சொன்னீங்களா, ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் அப்படின்னு வந்து சொன்னீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன் அப்படியெல்லாம் நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் கிடையாதுல்ல, இப்போயும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே நீங்கள் வந்து ரூல்ஸை கொண்டு வந்தாலும் கூட எல்லாரும் முன்னாடி சொல்லியிருக்கணும்ல, முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல, நீங்கள் சொல்லாமலேயே வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா எப்படி அப்படின்ற மாதிரி கெமி வந்து கரெக்டாக தான் வந்து கேட்குறாங்க. பட் சபரி வந்து சொன்னது வந்து அரோரா கிட்ட சொல்லியிருக்காரு. ரொம்ப பர்சனலாக சொன்னாரா இல்லை ரெண்டு மூணு பேருக்கு இருக்கும்போது வந்து சொன்னாரான்னு தெரியல. ஓகேவா? ஆனால் அரோராவுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் அரோராவும் உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா வந்து சொல்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படியாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெமி கேட்குறாங்க அரோரா கிட்ட. அதே மாதிரி சபரி வந்து கேட்குறேன், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், என்ன சொன்னேன் சொல்லு பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஏன்னா நீ தான்டா ஃபஸ்ட்டு கம்மு ஃபஸ்ட்டு சர்வ் அப்படின்ற மாதிரி வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்த, என்கிட்ட சொன்னதுனால நீ எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பியோ அப்படின்னு நான் நினச்சேன், அதனால நான் வந்து சொல்லிட்டேன் அந்த கெமி கிட்ட அப்படின்னு வந்து, இதனால என்ன இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி இருக்காங்கல்ல, சுபிக்ஷாவை போக வேண்டியது. ஓகேவா? சுபிக்ஷாவை வந்து விட்டுட்டு, அதாவது சுபிக்ஷா கிட்ட கேட்டுட்டு பார்வதி போய் உள்ள ரெஸ்ட் ரூம் போயிட்டு குளிக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ கெமி வந்து பாருங்க என்ன நடக்குது, இப்போ யார் வந்து போயிருக்கணும், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னா யார் போயிருக்கணும், ஏன் பார்வதி வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுபிக்ஷாவும் பார்வதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை கண் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, நான் சீக்கிரமாக குளிச்சுட்டு வெளியே வரணும், ஸோ அதனால் நான் ஒரே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க பார்வதி. அப்போது பாருங்கள், இதுதானே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இப்படி தானே நம்ம டெய்லி வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு யார் முதல்ல வந்து வராங்களோ யார் முதல்ல சொல்கிறாங்களோ அவங்க தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி கெமி கரெக்டாக தான் வந்து கேட்குறாங்க. பட் இதுக்கு ஒரு பிரச்சனை, அது இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஆக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. அதுக்கு வந்து நம்ம சபரிநாதன் சொல்கிறாப்புல, நான் அப்படி சொல்லியிருப்பேனா, நான் அப்படி சொல்லியிருப்பேனா, சொல்லுங்கள் பார்க்கலாம், சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கெமி வந்து விடுறதாவே இல்லை. எப்பா நீ அவ்வளோ ரூடாக வந்து பேசியிருக்கவே கூடாதுப்பா, எவ்வளோ ரூடாக நீ சொன்ன தெரியுமா கெமி, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ ரூடாக சொன்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி சபரிநாதன் கிட்ட கேட்ட உடனே சபரிநாதனுக்கு ஒரே ஷாக். ஓ my God, நான் சாதாரண ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தானடா கேட்டேன், கெமி நான் போகிறேன் கெமி, நான் தான் போவேன் இரு அப்படின்னு சொன்னது உனக்கு என்னம்மா இவ்வளோ அர்த்தம் ஆயிடுச்சா என்ன, ஏம்மா இப்படிலாம் புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து புலம்புறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை மறுபடியும் எலிவேட் ஆகுது. மறுபடியும் அரோரா பேசுகிறாங்க, மறுபடியும் கெமி பேசுகிறாங்க, மறுபடியும் மற்ற ஆட்கள் வந்து பேசுகிறாங்க, மறுபடியும் சபரிநாதன் வந்து பேசுகிறாப்புல. சபரி சொல்கிறாரு, நான் பர்சனலாக அரோராவுக்கு வந்து சொன்னது, இதை பற்றி நீங்கள் திரும்ப திரும்ப பேசாதீங்க, அதை வந்து அவங்க தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க, இல்லை மிஸ்கம்யூனிகேஷன் வந்து ஆயிருக்கு, நீங்கள் திரும்ப திரும்ப அப்படியே பேசாதீங்க கெமி, உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் வந்து போங்க, நீங்கள் போய் முன்கூட்டியே வந்து குளிங்க, இன்றைக்கி நான் வந்து ரூல்ஸை வந்து போடுறேன், எல்லாரும் முன்னாடி நான் போடுறேன், அது என்னுடைய தப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதன் வந்து சொல்கிறாப்புல. சொல்லி முடிச்சிட்டாரு, அக்செப்டும் பண்ணிட்டாரு. அரோரா கிட்ட சொன்னேன், அரோரா வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, அது ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்றத சொல்லி ஒத்துக்கிட்டார், தன்னுடைய தப்பை வந்து ஒத்துக்கிட்டார். ஆனால் கெமி விடுற மாதிரி இல்லை.
கெமி விடவே மாட்டேன், எப்படி நீங்கள் அதை வந்து சொல்லலாம், அவ்வளோ ரூடாக எப்படி வந்து உங்களால் சொல்ல முடியும், ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் அப்படின்னு சொல்லி எதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க, இத்தனை நாட்கள் இந்த மாதிரிலாம் வந்து இல்லை இல்லை இப்போ ஏன் வந்து இருக்குது, சரி அப்படியே நீங்கள் ஒரு புது ரூல்ஸை வந்து நீங்கள் தலைவராக இருந்து போட்டீங்க அப்படின்னாலையும் ஏன் வந்து எல்லாருக்கும் நீங்கள் சொல்லலை, ஒரு சிலருக்கு மட்டும் ஏன் சொல்கிறீங்க? எனக்கு காலையிலே செம்ம காண்டாயிடுச்சு அரோரா அந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு காலையிலே மூட் அப்செட் ஆயிடுச்சு, ரொம்ப மோசமாக வந்து இருக்குது, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கெமி வந்து பேசிக்கிட்டே வந்து இருக்காங்க. சபரி வந்து ஏமா காலையிலே வாமா, காலையிலே வா, திரும்ப திரும்பவுமா திரும்ப திரும்பவுமா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வந்து போயிட்டே இருந்தது. பட் அதுக்கப்புறம் சபரிநாதன் வந்து ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தாப்புல, இல்லைங்க வந்து ஒவ்வொருத்தராக வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக அடுத்தடுத்த ஆட்கள் யார் முதல்ல வராங்களோ அவங்க குளிச்சுட்டு வந்து போயிடலாம்ல, யாரும் வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, இப்போ டாஸ்க் வேறு ஆரம்பிக்க போது பஸ்ஸர் எப்போ ஆரம்பி அடிக்கிறாங்களோ அப்பயே உடனே வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடியாக வந்து இருக்கணும். ஸோ அதனால் வந்து யார் முதல்ல வராங்களோ அவங்க வந்து போய் குளிச்சுட்டு வரட்டும், நான் போய் குளிக்கிறேன் நீ போய் குளிக்கிறேன் அப்படின்ற பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் அதை சொன்னேன். சொன்னது உண்மைதான், ஆனால் அது அரோரா கிட்ட மட்டும் தான் சொன்னேன். அது எல்லாருக்கிட்டையும் கன்ஃபரண்ட் வந்து பண்ணியிருந்திருக்கணும், இல்லை சொல்லாமலேயாவது இருந்திருக்கணும். அது வந்து ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடுச்சு, மிஸ்லீட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் குளிங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சபரிநாதன் சொல்லி முடிக்கிறாப்புல. அது வரைக்கும் கான்வர்சேஷன் ஓவர். கெமி வந்து ஓகேவா ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அரோரா சிங்க்லர் இருக்கிறாங்க இல்லையா, அரோரா சிங்க்லர் கிட்ட வியானாவோ யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கேட்குறாங்க என்ன இது பிரச்சனை அப்படின்னு சொல்லி, என்னையா இது ஒரு பாத்ரூமுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, அஞ்சு நிமிஷத்தில் முடிய வேண்டிய ஒரு விஷயம் அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட போகிறாங்க, அதுக்கு ஏன் நீங்கள் இவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து சண்டையை போட்டு அதை வந்து இப்படி மாற்றி அப்படி மாற்றி எதுக்காக இப்படி பேசணுன்னே எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லி அரோரா ஒரு பக்கம் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. காலையிலே சபரிநாதனுக்கெல்லாம் டேய் என்னடா நீங்கள் உங்களுக்கு நல்லது நினச்சாலையும் தப்புன்றீங்க, உங்களுக்கு கெட்டது நினச்சாலையும் தப்புன்றீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் கெமி ரொம்ப என்ன சொல்கிறதுனா சொன்னதே திரும்ப சொல்லி அது ரொம்ப ஆட் பண்ணி ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துறது, அந்த வார்த்தையோட டோன் வந்து ஒரு மாதிரி வந்து மாறுறது அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணுறாங்க. அது ரசிக்கும்படியே இல்லை. அதே மாதிரி அதை வந்து ஓகே இவங்க கேட்குறதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு ஒத்துக்கிறபடியாகவும் இல்லை. ஓகே, ஏன்னா அங்கே அக்செப்ட் பண்ணியாச்சு, இது வந்து மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிருக்கு, இது தெரியாமல் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறமும் கெமி அவர்கள் அப்படி ஒரு பிஹேவியரன்ஸை வந்து காட்டுனது அப்படின்றத ஏற்றுக்கவே முடியல, அது நல்லாவும் இல்லை. ரெண்டாவது விஷயம், வியானா இருக்காங்கல்ல, இந்த வியானா வந்து ஐயோயோ ரொம்ப ஒஸ்ட்டுப்பா சுவாமி, நிஜமாகவே சொல்கிறேன், எப்படா என்னடா பிரச்சனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சி தெரிஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க. ஒரு சின்ன ஸ்பார்க் அடித்தா கூட போதும், உடனே அதை வந்து ஊதி பெருசாக்கி அதுலேருந்து அது என்ன பேனை பெரு என்ன என்ன சொல்கிறது ஈர பேனாக்கி பேனை பெருச்சாலி ஆக்கிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வியானா அவர்கள் வந்து சின்ன சின்ன ஸ்பார்க் அடித்தா போதும் அதை வந்து என்னமோ பெருசு பண்ணிடுறாங்க. என்னாலலாம் அந்த ரூல்ஸை ஃபாலோவே பண்ண முடியாது, நான் எல்லாம் பண்ண மாட்டேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பிஹேவியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. அது பார்க்குறதுக்கு செம்ம இரிட்டேட்டிங்காக வந்துருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், கானா வினோத் இருக்கார்ல, அவரை பற்றி இவங்க போயிட்டு ஒரு கேமராவில் அக்யூசேஷன் ஒன்று வச்சுருப்பாங்கள்ல, அந்த அக்யூசேஷனுக்கான ஆன்சர் வந்து இப்போ கிடச்சிருக்கு. வி வியானாவை போட்டு அடுத்த வீடியோவில் பொழக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ஓகேவா? ஏன்னா சம்மந்தமே இல்லாத ஒரு வா ஒரு வார்த்தைக்காக, அதுவும் அது ஒரு ஹிந்தி வார்த்தைக்காக வினோத் மேலே இவ்வளோ பெரிய அக்யூசேஷன் வைக்கிறாங்க. அண்ட் அந்த அக்யூசேஷனை வந்து வித்ட்ரா பண்ணுங்கள், மறுபடியும் போய் கேமராவில் சொல்லுங்கள் அப்படின்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. எந்த அளவுக்கு மோசமான ஆளாக இருப்பாங்கன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே கைஸ், ஸ்டே டியூனாக இருக்காங்க. அடுத்த வீடியோவில் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.